வந்து சண்டைக்கு நிக்கிறாரு. ஏங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் சொல்ல வரத கேளுங்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. உடனே சேது வந்து சரி சொல்லி தொலை அப்படின்னு சேதுவும் கேக்குறாரு. அன்னைக்கு போஸ் தான் வந்து மாமா மேல கார் ஏத்தி அந்த ஆக்சிடென்ட பண்ணது அப்படின்னு தமிழ் சொல்லவும் இதை கேட்டுட்டு சேது அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன சொல்ற அப்படின்னு. ஆமா, போஸ் தான் வந்து அன்னைக்கு மாமாவை வந்து கார் ஏத்தி இந்த மாதிரிலாம் ஆக்சிடென்ட் பண்ணுது. மாமா மேல சரியான கோபத்துல இருந்தான். மாமா வந்து அன்னைக்கு அவனை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினார்ல, அதனாலதான் போஸ் வந்து இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில வந்து மாமாவை கொலை பண்ண வந்துட்டான். நான் தான் தடுத்து கிடுத்து எல்லா வேலையும் பார்த்தேன். அது மட்டும் இல்லாம ஈஸ்வரியத்தையும் வந்து எனக்கு உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். நான் தான் உங்க பையன் இந்த ஊரை பக்கமே இருக்க கூடாது, ஒழுங்கா உங்க பையனை வேற ஊருக்கு போக சொல்லுங்க, இல்ல அப்படின்னா இந்த உண்மையெல்லாம் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி அத்தை கிட்ட நான் சொல்லிட்டேன். அதனாலதான் போஸ் கொஞ்ச நாளா தலைமறைவா இருக்கான் அப்படின்னு தமிழ் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது இதை கேட்டுட்டு த சேது வந்துட்டு இன்னைக்கு அவனை சும்மா விட மாட்டேன், அவனை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிளம்புறாரு. உடனே தமிழ் வந்து என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னா நீங்க என்னடானா வெற்றி குத்துறேன்னு கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாதான் கேளுங்களேங்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு போஸ திரும்பவும் நான் இந்த ஊருக்குள்ள பார்த்தேன். நான் வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு அவனும் வந்து திரும்பவும் மாமாவை கொலை பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அதனாலதான் நான் பயந்துகிட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டேன். நாளைக்கு மாமாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பா அது போஸ்னாலதான் அப்படின்னு நடந்த விஷயத்தெல்லாம் தமிழ் வந்து சேதுகிட்ட சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சேது வந்து அதிர்ச்சி ஆயிட்டு சரி விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வேகமா சேது வந்து ஈஸ்வரிய பார்க்க போறாரு. என்ன சின்னம்மா போச தூண்டி விட்டு எங்க அப்பாவை கொலை பண்ண பாக்குறீங்களா அப்படின்னு சேது வந்து ஈஸ்வரி கிட்ட போறாரு. உடனே ஈஸ்வரி வந்து என்னையா சேது இப்படி சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு எல்லாம் தெரியும் தே, என்கிட்ட எந்த பொய்யும் சொல்ல வேணாம் அப்படின்னு ஆஹ் ஈஸ்வரி சொல்லும் போது என்னடி எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சேது ஈஸ்வரி வந்து தமிழுக்கிட்ட கேக்குது. ஆமா நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு தமிழ் வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி வந்து ஐயா சேது என்ன மன்னிச்சிரியா சேது, என் புள்ள பண்ணது தப்புதான், அதுக்காக தான் அவனை நல்லா திட்டி விட்டு இந்த ஊரை விட்டு அனுப்பிட்டேன், இனிமே என் புள்ள எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாயா அப்படின்னு சேது கிட்ட வந்து ஈஸ்வரி வந்து மன்னிப்பு கேக்குது. உடனே சேது வந்து எங்க அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்க புள்ள உசுரோட இருக்க மாட்டான் அப்படின்னு சேது வந்து ஈஸ்வரியை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. உடனே ஈஸ்வரி வந்து என்ன சேது சொல்ற அப்படின்னு சொல்லும்போது நிப்பாட்டுங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து ஈஸ்வரியை அடிக்க போயிடுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.